இப்போ தமிழ்நாட்டில் எந்த கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னை பற்றியும் கேட்டாக்கா அதிமுக தான் ஆதரவு. நான் திமுக இது வரைக்கும் வந்து நல்லது தான் பண்ணிடுது. அவங்க ஒன்றுமா மாற்று எதுவும் தப்பு பண்ணல அவங்க.
அதான் பாஜக தமிழ்நாட்டில் வெற்றி பெறுமா?
வராது.
எப்படி சொல்றீங்க வெற்றி பெறாதுன்னு?
அதுதான், அது இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு அவங்க வந்து மத வெறியெல்லாம் கொண்டாடினா ஆகாது. இங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணாக்கா நியாய நீதியோட பார்க்கணும். அந்த மாதிரி இப்போ அண்ணா திமுக வந்து திமுகவும் அவங்க வந்து மதத்தை பார்க்கல, மக்கள் தான் பார்க்குறாங்க.
இதுல வந்து பாஜக ஆட்சி வந்து தொடரணும்னு நினைக்கிறீங்களா இல்லை மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரணும். மாற்றம் வரணும். மாற்றம் வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏழைங்களுக்கு நல்லது, உழைக்க முடியும். என்ன நல்லது செஞ்சுக்கிறாரு பாஜக? ஒன்றுமே செய்யலையே.
இப்போ அயோத்தியிலலாம் கோயில்லாம் கட்டியிருக்காரு வர.
இங்கே கோயில் கட்ட போதுமா? ஏழைங்க வந்து இப்போ பிழைக்கணும். கோயில் கட்ட கோயிலில் போய் படுத்துக்க முடியும் ஏழைங்க? எதுவும் பண்ணலையே. ஏதோ பண்ணணும்னு சொல்லி ஒரு 10 பேரை காட்ட சொல்லு.
காங்கிரஸ் பாஜக ரெண்டுத்துல வந்து எந்த ஆட்சி வந்து பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க நீங்க?
காங்கிரஸ் வந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
எப்படி காங்கிரஸ் பரவாயில்ல?
காங்கிரஸ் வந்தால் அவங்க நல்லது செய்வாங்க. ஆமாம், அவங்களுக்கு வந்து திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது காங்கிரஸ்.
வலுவான கூட்டணி திமுக கூட்டணி தான்.
எப்படி சொல்றீங்க சார்?
ஏடிஎம்கே துண்டு துண்டாக இருக்குது, தலைவரே இல்லாத கட்சி அது. பிஜேபி எடுத்து எப்பவும் ஒரு பேருக்கு இருக்கிற கட்சி. அதுக்கப்புறம் இது இவங்க வலு இல்லாதனால அது வலுவாக ஆச்சு.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி எந்த கூட்டணிக்கு ஆதரவு, மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க?
மக்கள் ஆதரவு எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து கார்பரேஷன் எலெக்ஷன்லேருந்து எல்லாமே திமுக தான் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இன்னும் திமுக குறையில.
குறையில. தமிழ்நாட்டில் வந்து எந்த கூட்டணி வந்து வலுவான கூட்டணின்னு நினைக்கிறீங்க?
எந்த கூட்டணி வந்தாலும் மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுட்டாங்க. இப்போ 18 வயசு பசங்கள்லாம் ஓட்டு உரிமை ஆயிடுச்சு இன்னைக்கு. அன்னைக்கு 22 வயசு ஓட்டு உரிமை. இன்னைக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழகத்தை பொறுத்தளவு, இந்தியாவை பொறுத்தளவுக்கு நல்லா நல்லா மூளை வேலை செய்ய பசங்க எல்லாருக்குமே. வயசான கூட 35-40 வருஷமா வந்து ஏரி குளம் காவா கிவா வெட்டாம் காண்டு முழுசா பாந்து இன்னைக்கு தமிழகமே நிற்குது, வளர்ந்து நிற்குது. அதுக்கு யார் காரணம்? டிஎம்கே தான் காரணம். அதுக்கு டிஎம்கே போல ஒரு இந்தியாவில் ஒரு மாநிலம் ஒரு கட்சி கிடையாது.
இப்போ வலுவான கூட்டணி எதுன்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி விட்டுருங்க, டிஎம்கே தான் உங்களுக்கு பொருள்.
இப்போ வந்து எந்த கூட்டணி வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க?
தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் டிஎம்கே தான் வரும். ஆமாம், அடிச்சு சொல்லுவேன், 100 முறை சொல்லலாம். பாஜக இல்லை, அண்ணா திமுக கிடையாது. இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, வெயில் டிஎம்கே ஆட்சி வெயில் அதிகமாக காயுன்றாரு. அதே டிஎம்கே தான் மழை பெஞ்சுச்சு, அந்த தண்ணி எங்கே போச்சு? அந்த தண்ணி காவாய் தான் போய் நிற்குது. அதே தண்ணி இன்னைக்கு நிற்கிது, நிற்க வைக்கிறது டிஎம்கே தான். அதனால தான் முடியும் ஓட்டலாம், வேறு வரலாம் முடியாது.
நான் ஃபஸ்ட்டு நான் இதே அம்மா ஆட்சி இருந்தால் நான் சொல்லியிருப்பேன், அம்மா ஆட்சி தான் வரணும்னு இருப்பேன். அதே மாதிரி எல்லாம் விலைவாசிலாம் ஏறிட்டு இருக்கு. ஏங்க மதம்லாம் என்னங்க, முதல்ல மனுஷனா இருங்க ஃபஸ்ட்டு. இப்போ நீ சாப்பிடும்போது ஒரு கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுன்னா அவனை வச்சு பக்கத்தில் சாப்பிட்றான் பாரு, அவன் மனுஷன் கிடையாது. 10 ரூபா உங்ககிட்ட இருக்குன்னா 1 ரூபா கொடுங்க. இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் மதம்ன்றது ரெண்டாவது பட்சம் தான். மனுஷன் மற்றவங்களை பற்றி யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா, மற்றவங்க நல்லா செய்யணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்தால் நல்லா இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு.
வலுவான
கூட்டணி, வலுவான கூட்டணி டிஎம்கே. டிஎம்கே தான் வெற்றி பெறும் கன்ஃபார்மாக.
எப்படி
நம்ம எவ்வளவோ அனுபவப்பட்டோம், நம்ம அல்லோலப்பட்டோம். இதுக்கு மேலே வந்து இந்த மோடி ஆட்சி நம்மளுக்கு ரொம்ப வெறுப்பு உண்டாக்கிடுச்சு. வேணாம், அது தேவையில்லாத ஆகிடுச்சு. மக்களுடைய அலைச்சல், பணம் பரிமாற்றம், அது இதுன்னு ரொம்ப ஒரு அல்ல தொல்லைக்கு ஆளாயிட்டோம் நம்ம. இந்த தொல்லையே வேணாம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளை வந்து மோசடி பண்ணுற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி ஆட்சி நம்மளுக்கு தேவையில்லை. ஏடிஎம்கே கூட வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் வந்து இருந்துச்சு. அது ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தார், அப்போ இருந்துச்சு. இப்போ அந்த வாய்ப்பு யாருக்குமே இல்லை.
தமிழ்நாட்டில் வந்து எந்த கூட்டணி வந்து இப்போ வலுவான கூட்டணின்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு இருக்குது டிஎம்கே தான் அதிகமாக இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க?
அவங்க தான் இப்போ வலுவாக எல்லாம் நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ அடுத்த ஆட்சி அவங்க தான் வரதா இருக்குது. ஏன்னா இவங்க அடுத்த முன்னணி கூட்டணிக்கு எதுவும் சரியாக ஆட்சிக்கு இல்லை. இப்போதைக்கு இருக்குது இவங்க தான் ஆட்சிக்கு நல்லா இருக்குது. அதனால் அடுத்து அவங்க தான் வருவாங்க.
திமுக கூட்டணி தான் வலுவாக இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க. இதில் எல்லாரும் அவங்க இருக்கிற ஒற்றுமை, எல்லா கட்சியும் கூட்டணி ஒன்றா தானே இருக்குது எல்லாரும். அதில் நம்ம கமலஹாசனுடைய ஆதரவு இருக்குது. சீமான்கள்லாம் ஓட்டு வங்கி தான் இருக்குது. இந்த ஒரு வச்சுட்டு வேறு ஜெயிக்கிற அளவுலாம் கெப்பாசிட்டி இல்லை. ஜெயிக்கிற அளவுலாம் வர மாட்டார், ஓட்டு வாங்குவார்.
தமிழ்நாட்டில் எந்த கூட்டணிக்கு வந்து ஆதரவுன்னு நினைக்கிறீங்க?
திமுக தான். ஆமாம், ஏன்னா வந்து அவங்க தான் ஒற்றுமையாக இருக்கிறதால வந்து அவங்களுக்கு தான் ஆதரவு பெருகும்.
எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்றீங்க?
அவங்க தானே எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் இதான் அவங்களுக்கு தானே இருக்குது.
அண்ணா டிஎம்கே. அண்ணா டிஎம்கே இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க அண்ணா திமுக முன்னிலை இருக்கு?
அதுதான் முன்னாடி மொதவே இருந்துச்சு. முன்னாடி இல்லை, மொதவே அப்போ அதுதான் இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ தான் இல்லை.
இப்போ மத்தியில் வந்து பாஜக ஆட்சி வந்து தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரணும்.
ஏன் மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் வந்தால் பெஸ்ட்டு. பாஜக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வராது. என்னை பொறுத்தவரையிலும் வராது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மதம் எதுவுமே இல்லை. மதம் எதுவுமே இல்லை. ஏன்னா நாங்கள் கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கிறோம்.